கன்னி ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும் பாருங்க. 7ஆம் பாவத்தில் சனி பகவான், 10ஆம் பாவத்தில் குரு பகவான். 7ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது வயிற்று சம்பந்தமான நோய்கள் வர்றது, கேஸ் ட்ரபிள் உருவாகிறது, தொழிலில் பெரிய பெரிய மனிதர்களை வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் அது பிராக்டிக்கலாக பணமாக மாறாது. பெரிய பெரிய ஆளுங்களை மீட் பண்ணுவீங்க. நான் இவரை மீட் பண்ணேன், அவரை மீட் பண்ணேன், அவர் பண்ண, அவர் சொன்னார், நான் செஞ்சார், எல்லாரும். 10ஆம் பாவத்தில் குரு. நீங்கள் 100 பேர்கிட்ட போய் பேசுனீங்கன்னா 20 பேர் மாத்திரம் சொல்லுவாங்க, சார் நல்லா இருக்கு, கொஞ்சம் கொடுங்க. வேலைக்காக நீங்கள் ஒரு 10 இடத்துல இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் சொல்லுவாங்க, we will consider you அப்படின்னு சொல்லுவாங்க. அலைச்சலான காலம். ஆனால் மன சந்தோஷம் என்ன தெரியுங்களா? இந்த 7ஆம் பாவத்துக்கு அதிபதியான குரு பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது மனைவியால் அல்லது கணவரால் பணம் வந்து கொண்டே இருக்கும். ரெண்டு பேரும் நிம்மதியாக பேசுவீர்கள். சனி 7ல் இருக்கும்போது விவாதத்தை கொடுப்பார். ஆனால் குரு பகவான் லாபத்திற்கு. அந்த 6வது மாதத்துக்கு அப்புறம், ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் மாறும். இந்த மாறின பிற்பாடு நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், பெரிய பெரிய லாபத்தை பார்ப்பீர்கள். வியாபாரிகளுக்கு நல்ல காலம், சந்தோஷமான காலம் என்று சொல்வேன். புது ஃபேக்ட்ரி போடுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீங்க. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணுகளுக்கு நல்ல காலம், சுமாரான நல்ல காலம் என்று சொல்வேன். விவசாயிகள் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் அரசியலில் இருந்தால் கண்டிப்பாக புது பதவி உங்களை காத்து கொண்டு இருக்கின்றது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கு இந்த வருஷம் முடிவில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வயசானவர் வீட்டில் இருந்தீங்கன்னா ஆண் பெண் தாத்தா அம்மா எல்லோருக்கும் இந்த வருஷம் நல்ல வருஷம். ஆரோக்கிய பிரச்சனை குறையும் என்று சொல்வேன். ஆனால் கண்டிஷன் அப்ளைஸ்ன்னு இருக்குது. என்ன, இந்த 7ஆம் பாவத்தில் சனி இருக்குது. ரொம்ப சிப்ஸு சாப்பிட்றது, சேமியா சாப்பிட்றது, கச்சோரி சமோசா சாப்பிட்றது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ரொம்ப அதிகமாக நான் வெஜிடேரியனாக வயிற்று இவ்வளோ வரைக்கும் சாப்பிட கூடாது. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பகவான் விநாயகரை கும்பிட வேண்டும். வருஷம் ஓம் கங்கணபதே நமஹ, ஓம் கங்கணபதே நமஹ, ஓம் கங்கணபதே நமஹ, ஓம் கங்கணபதே நமஹ என்ற விநாயகரை கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி கொடுக்க வேண்டும். ஏழாம் பாவத்தில் சனி இருக்கார் இல்லையா, தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு விவாதம் செய்யக்கூடாது. பெட்ரூமில் எந்த முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது. இருந்தால் அதை மூடிடுங்க. ஒரு பெரிய ஸ்க்ரீனை போட்டு நைட்டு கண்டிப்பாக படுக்கும்போது அதை மூடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு இட்லியில் உப்புமாவில் அல்லது சாப்பாடில் கலந்துட்டு காக்காக்கு வச்சுட்டு வாங்க. கன்னி ராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.